கோவை சர்வதேச விமான நிலையம் அருகே நடந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சட்டக்கல்லூரியில் கல்வி பயிலும் ஒரு மாணவி தனது ஆண் நண்பருடன் இரவு நேரத்தில் பேசிக் கொண்டிருந்த போது மூன்று பேர் கொண்ட போதை கும்பல் அவரை தாக்கி அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த அருவருப்பான சம்பவத்தில் மாணவியும் அவருடன் இருந்த நண்பரும் கடுமையாக காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்ததும் மக்களிடையே பெரும் கோபமும் மன உளைச்சலும் நிலவுகிறது. பெண்களின் பாதுகாப்பு குறித்து மாநிலத்தில் மீண்டும் கேள்விகள் எழுந்துள்ளன. இதனையடுத்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai சமூக வலைதளத்தில் தமது கண்டனத்தையும் கருத்தையும் வெளியிட்டுள்ளார். அவர் தனது பதிவில், கோவை சர்வதேச விமான நிலையம் அருகே நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த சட்டக்கல்லூரி மாணவி மீது மூன்று சமூக விரோதிகளால் கூட்டு பாலியல் வன்முறை நடத்தப்பட்ட சம்பவம் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவி விரைவில் நலம் பெற வேண்டி மனமார்ந்த பிரார்த்தனை செய்கிறேன் என தெரிவித்துள்ளார். மேலும் திமுக ஆட்சியில் சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதும் காவல்துறையின் மீதும் எந்த விதமான பயமும் இல்லை என்பதை இந்த சம்பவம் வெளிப்படையாக காட்டுகிறது என்று அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். திமுக அமைச்சர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் பல நேரங்களில் பாலியல் குற்றவாளிகளை பாதுகாக்கும் போக்கை ஏற்றுக்கொள்வதாகவும், இதுவே பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்கள் தொடர்ந்து அதிகரிக்க காரணமாகியும் வருவதாகவும் கூறியுள்ளார். annamalai மேலும் கூறியதாவது: பெண்களின் பாதுகாப்பு சட்டம், பெண்களின் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு மற்றும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது போன்ற முக்கிய கடமைகளில் திமுக அரசு முற்றிலும் தோல்வியடைந்துள்ளது. காவல்துறையை சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்த பயன்படுத்தாமல் திமுக அரசை விமர்சிப்பவர்களை கைது செய்யும் கருவியாக மட்டுமே பயன்படுத்துவது மிகவும் வருந்தத்தக்கது. இதனால் தமிழகம் இன்று ஒரு இழிநிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். அவர் தனது பதிவை முடிக்கும் போது, இப்படி ஒரு கையாலாகாத நிலையில் காவல்துறையை வைத்திருக்கும் காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் திரு mkstalin வெட்கி தலைகுனிய வேண்டும் என்று கடும் கண்டனத்துடன் கூறியுள்ளார். இந்த சம்பவம் மாநிலத்தில் பெண்களின் பாதுகாப்பு குறித்து மீண்டும் தீவிரமான விவாதங்களை எழுப்பியுள்ளது. சமூக வலைதளங்களில் பெரும்பாலான பொதுமக்களும் சமூக அமைப்புகளும் இந்த சம்பவத்தை கடுமையாக்கி கண்டித்து வருகின்றனர். அனைவரும் குற்றவாளிகள் உடனடியாக பிடிபட்டு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.